Vasantham T V நேயர்கள் அனைவருக்கும் எனக்கு என்னுடைய இனிய காலை வணக்கம். என்னுடைய பேர் சண்முகம் சிவகுரு சசிகரன். பர்ம சிகிச்சை ராச ராஜ வைத்தியம். என்னுடைய தலைமுறை என்னென்னு சொன்னால், நான் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியாவில் என்னுடைய குருநாதர் திருமூர்த்தி மலை தீர்த்தன கவுண்டர் அவருடைய வழி வழிநடத்தலின் பேரில் நாகராஜ் ஐயாவோட பாரம்பரிய வைத்தியம் பர்ம சிகிச்சை ராஜ வைத்தியம் கற்று தற்போது முள்ளியவளை முதலாம் பட்டாரம் அங்கு தங்கியிருந்து என்னுடைய வைத்தியத்தை பாரம்பரிய ராஜ வைத்தியத்தை ஆரம்பித்து கொண்டு வருகின்றேன். என்னுடைய என்ன இயற்கை வைத்தியம் என்னென்னு சொன்னால், எங்களோட அதாவது இயற்கையான முறையில் மருத்துவங்கள் செய்யக்கூடிய வசதிகள் என்னென்னு சொன்னால் சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஒரு ஒரு மூலிகை இயற்கை மூலிகைகளை கொண்டு இப்போ என்னுடைய சலரோகத்துக்குரிய மருந்து விளக்கத்தை நான் உங்களுக்கு நேயர்களுக்கு சொல்ல போகின்றேன். என்னென்னு சொன்னால், நீரிழிவு நோய் என்று சொல்ல சொல்லப்படுற சலரோகம் உடம்பு சிலருக்கு வந்து உடம்பு ஃபெட்டாக இருக்கும், சிலருக்கு வந்து உடம்பு ஒல்லியாக இருக்கும். அவருக்கு ஆகார முறை ட்ரீட்மெண்ட் என்ற சாப்பாட்டு முறை சாப்பாட்டு முறையில் எப்படி அதை குணப்படுத்தலாம் என்ற நான் உங்களுக்கு சொல்ல வருகின்றேன். வெள்ளரிக்காய் வந்து சாப்பிடக்கூடியது, முருங்கைக்கீரை வந்து நல்ல சாமான், முருங்கைக்கீரை வந்து நல்ல. அதே மாதிரி வந்து சிறியானங்க பெரியானங்க வந்து அது ஒரு மருந்துகளாகவே உட்கொள்ளலாம். அது அது இயற்கை முறையில் நாங்கள் எங்களோட வீட்டிலேயே நாங்கள் வளர்த்து இயற்கை முறையாகவே அதை நாங்கள் உட்கொள்ளலாம். அதே போல் வந்து சிலருக்கு வந்து சுகர்காரருக்கு பாருங்க வந்து மோஷன் பிரச்சனையாக இருக்கும், டாய்லெட் போகிறது வந்து சரியான பிரச்சனையாக இருக்கும். அவைகளுக்குரிய வந்து அந்த வண்டு கொல்லி என்று சொல்கிற இது இருக்குது. அதை வந்து காலையில் வந்து சுண்டி சாப்பிட்டா அது நோ நார்மலாக அப்படியே மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும் இரவில் இது அவையில் சாப்பிடு சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால். அடுத்து வந்து இதை சாப்பிடக்கூடாத உணவுகள் இருக்குது. சுகர்காரர் சிலர் நினைப்பினோம்னு சொன்னால் பழ வகைகள் சாப்பிட்டா சுகர் இதாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து பழ வகை எடுக்கக்கூடாது. பழ வகையில் வந்து நேரடியான இன்சுலின் இருக்குது, பழ வகைகள் நிறைய பார்க்க போனால். ஆனால் ப பழ வகைகள் எடுக்கக்கூடாது. அதோட வந்து பழப்புளிகள் சே சேர்க்கக்கூடாது. சில இதுகள் வந்து அதுகளெல்லாம் தவிர்க்கணும், தவிர்க்கக்கூடிய உணவு அதுகளும் இருக்குது. வேறு வந்து சொன்னால் எங்களோட இந்த பாரம்பரிய சித்த இதுகளில் வந்து சொன்னால் சில சில இதுகளை வந்து நாங்கள் அடியோடு விட்டு கொள்கின்றோம்.
தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இந்த மருந்துகளை அந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் சிலர் வந்து சாப்பிட்டுட்டு இது குணமாக இல்லை என்று விட்டுட்டு வேறு வேறு மெடிசன்களில் எடுக்கணும் அது சுகர்காரர். ஆனால் அப்படி இல்லை, இது வந்து சாப்பிட்டா ஒரு மண்டலம் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணணும். ஒரு ஒரு மண்டலம் கண்டிப்பாக சாப்பிடுவாயில் இருந்தால் அந்த அதாவது எவ்வளோத்துக்கு நாங்கள் அதை மருந்து சாப்பிட்றோம் அது சுகம் ஆகுமென்று நினைத்தா தான் சுகமாகும். சிலர் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு சுகருக்குரிய மருந்தை செய்து சாப்பிட்டுட்டு என்ன சுகர் குறையில்லை, இந்த இந்த சொல்கிற முறங்க இல்லை அப்படின்னு யோசித்தாலே அதே இன்னொரு ப்ரெஷரை கொண்டு வரும். ஆனால் வந்து படிப்படியாக எதுவும் வந்து படிப்படியாக சாப்பிட்டு வந்தால் தான் அதோடைய பலன் வரும். தொடர்ச்சியாக அந்த சுகர் சுகர்காரன் இந்த நாட்டில் வந்து எல்லா உலகிலேயே வந்து பெரிய மிகப்பெரிய பெரிய ஒரு பாரதூரமான வருத்தம் இந்த சல்ரோகம்னு சொல்கிற நீரிழிவு நோய். இதுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து சல்ரோகம் என்று சொல்கிறது ஒரு வருத்தம் என்று கிடையாது. அது சிலர் சொல்லுவாங்க ஒரு வருத்தம் என்று சொல்லி, அது எல்லாருக்கும் சுகர் இருக்குது. வருத்தம் என்று நினைச்சாமண்டா தான் அது வருத்தம். நாங்கள் எவ்வளோ எங்களை கட்டுப்படுத்தி பண்ணி உணவு முறை, அதாவது வந்து பசிக்குத்தான் சிலர் வந்து சாப்பிட்றார்கள், சிலர் வந்து ருசிக்கு சாப்பிட்றார்கள். அந்த ருசிக்கு சாப்பிட்றவர்களுக்கு கண்டிப்பாக சுகர் வர்றதுக்கு சாத்தியம் இருக்காது. அதாவது அதிகப்படி இன்சுலின் சுரக்காது. இன்சுலின் சுரக்காட்டி தான் சுகர். இன்சுலின் எங்களுடைய சுரந்து கொண்டிருக்குமா இருந்தால் அது வடிகட்டுச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு சுகர் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் வந்து நாங்கள் வந்து இதயம் எடுக்கும்போது ஆகார முறைன்னு சொன்னால், ஆகார முறை ட்ரீட்மெண்ட்னு சொன்னால் முழுக்க வந்து முழுக்க முழுக்க வந்து மருந்தடிக்காமலோ இல்லைன்னு சொன்னால் இயற்கை முறையில் நாங்கள் வீட்டில் வந்து தயாரிக்கக்கூடிய உணவு வகைகளை சாப்பிடுவோமா இருந்தால் கடைசி வரையும் வந்து சுகர் வர்றதுக்கு எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லை. கொலஸ்ட்ரால் தன்னுவாடு வைக்காது. அப்போ என்ன சொன்னால் ஆனால் எவ்வளோத்துக்கு எங்களோட இதுகளை நாங்கள் தயார் பண்ணி கொண்டு வரோம்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு எங்களுக்கு ஃபுல்லான இது இருக்கும்.